அதிவீர் நேசனானாங்க ரங்கனார் எப்ப வரல அப்படினா கிரீட இருக்கனதுக்கு பூங்கைய இருக்கல முக்கியமா எதுவும் வாங்கி இருக்கா பணத்துல இருக்கீங்களா என்ன வந்துட்டு இருக்காரு amide கோயில் போறதுக்கு இருக்கேன் கோயிலுக்கு வந்து ஒரு ரெண்டு எல்லாம் அந்த திமுக அதிமுக இதை வந்து கொண்டு வந்தோம் மழை ஆரம்ப ஒருங்கிணைக்கிறீங்க எங்கேயும் நீங்கள் பேசி அந்த மாதிரி கருத்து அந்த மாதிரி வேட்ஸை யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒருவேள் கூட என்ன தெரிஞ்சுக்க சொல்லுங்கள் என்று சொல்லுவீங்க ஒரு கூட நான் சொன்னீங்க இல்லை துரோகிகள் அப்படின்னு சொல்லி யார் இது வந்து இங்கே சொல்றாங்க அங்கேயும் ஒரு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து நான் வெற்றி வாகை சூடினும் தேவல் புலாவிலேயே நான் வெற்றி வாகை சூட்டணும் இந்த முறை வந்து சில தோடினால் அந்த தோல் ஏற்பட்டது அஞ்சு ஊர் சட்டமன்றத் தொகுது அது அத்தானினா அஞ்சு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டதுக்கு பகுதி சொல்லணும் வேற யாரையும் விளக்கமே சொல் உருள்பேன் அஞ்சு ஊர் சட்டமன்ற தொகுதி ஓப்பனாக வேலை செஞ்சாங்க அத்தாணியில் அத்தாணிகள் நடத்திருக்கிற ஒரு சட்டமன்றத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த பகுதி குறிப்பிட்டிருக்காங்க பாஜகவுக்கு போறது அதிமுகவுக்கு நல்லதா இருக்கும் இல்ல அவருக்கிட்ட கேட்கணும் இல்ல இல்ல அவருக்கு கேட்க வேண்டிய கேட்கக்கூடாது நான் சொல்ற ஒரே கேள்வி இப்ப நீங்க கேட்டது அவர் சொல்லிட்டு சொன்னீங்க கேட்க வேண்டிய அவருக்கு ராஜெக்ட் செல்லப்பா வந்து நீங்கள் ஆறு மாதம் பொறுத்துருங்க நாங்கள் உங்களை கூத்துக்கிறோம் அப்படின்னு ஓபிஎஸ் சார் சொன்னாங்க அப்படிலாம் வந்து என்ன சேர்க்கணும்னு அவசியம் வந்து பேசி இருக்காங்க ஓபிஎஸ்வர் இல்லைன்னா அவர் ரெண்டு பேர் கேட்க வேண்டியன்னு எங்களுக்கு கேட்டிருச்சிங்க இந்த மூத்த தலைவர் மூத்த தலைவர் யாரோன்னு சொல்ல முடியாதுன்னா அரசியல் கட்சியில் வந்து மூத்த தலைவர் இளைய தலைவர் எல்லாம் கிடையாதுங்க ஏன்னா அமைதியாக அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தால் நல்லது கொஸ்டின் கேட்டால் என்ன வச்சு நல்லதுங்களா இங்கே ரெண்டு சமூகமான சூழ்நிலைவே எனக்கு நீங்கள் போடக்கூடாது நீங்கள் அவர் கேட்டார் அதுக்கப்புறம் அதுக்கு ஆன்சர் அடுத்த போட்டீங்கன்னா என்ன இதுவரைக்கும் இல்லை இல்லை அப்படி இல்லை நீங்கள் போகிற டைம் விடுங்க இரண்டும் வந்து இந்த வழக்கு அதாவது தொடர்பாக நீதிமன்றத்தில் திரும்ப தேர்தல் ஆணைய போகுது அதிமுக அதெல்லாம் வந்து சி வி சர்மா பதில் தான் நம்ம சொல்லுவாங்க அவர் லாயரு அவர் தான் எஃபி சட்ட இல்லை சட்ட நதியில் வந்து அவரு தான் குழு தலைவர் சட்டமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் செயலாளராக இருக்க தலைவராக இருக்காரு அவர் தான் எம் பி இருக்காரு அவரில் என்ன ஆன்சர் பண்ணுறாரு அதை பொறுத்தவரை நாங்கள் யாருமே ஆன்சர் பண்ண முடியும் வந்து மாற்ற எங்கள் ஒரு போட்டியில் இருக்கிறதுக்காக இந்த போட்டியிலேயே மறைமுக செயலில் ஈடுபடாதான் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுவேன் எனக்கு வந்து எப்படின்னா கேட்க வேண்டிய புரட்சியாளர் என்ன நிகழ்ச்சி நான் ஒரு சாதாரண தொண்டர்

ஜெயலிதா அவங்களே வந்து மறந்துவிட்டார்கள் கேள்வி அந்த மாதிரி நான் சொன்னேன் இந்த மாதிரி எந்த விதமான கருத்தை நான் பரிமாறேன் நான் சொன்ன ஒன்றே ஒன்றுதான் என்ன கருத்து சொன்ன விவசாயி பாராட்டு போட்டு நடத்துவோம் வந்தாங்க அவங்கள்ட்ட எனக்கு ஆட்ருக்கு நோட்டீஸ் நோட்டீஸ் பிறகு அம்மா தலைவருடைய படம் இல்லையே அப்படின்னு ஆரம்பி எல்லாரும் கூட்டத்தை புறக்கணிக்கான்னு சொன்னாங்க நான் அதில் கலந்து கொள்ளவேன் ப்ளீஸ்